29. பல்வலி, பல் கூச்சம், பல் அரணி சரியாக. 339. பல் உறுதியாக. மாவிலையை பொடி செய்து பற்களை துலக்கி வந்தால் உறுதி பெறும். 340. பல் நோய். மகிழம் இலை கஷாயம் செய்து வாய் கொப்பளித்து வர எதுவும் அணுகாது. 341. பல்வலி நிவாரணம் பெற கோவை பழம் சாப்பிடலாம். 342. பல்வலி, ஈறுவீக்கம், பல்லில் இரத்த கசிவு, பல் சொத்தை வராமல் இருக்க செவ்வாழை பழத்தை இரவு சாப்பிட்டு வரலாம். 343. பல் ஆடுதல். மகிழ மரக்காயை மென்று அடக்கி வைத்திருந்து துப்ப சரியாக உறுதி பெறும். 344. பல்வலி குணமாக ஒரு துண்டு சுக்கை வாயில் போட்டு அடக்கிக் கொள்ளலாம். 345. பற்கள் மற்றும் எலும்புகள் உறுதி பெற ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதிகாலை வெறும் வயிற்றில் மாதுளம் பழம் சாப்பிட்டு வரலாம். 346. பல்லரணை. கற்கண்டு அடிக்கடி பயன்படுத்தி வர குணமாகும். 347. பல் உறுதியாக குறைந்தபட்சம் 10 முறையாவது பற்களால் நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். 348. பல் உறுதியாக பிரஷ் கொண்டு பல் துலக்குபவர்கள் வாய்க்கொப்பளிக்கும் போது கட்டாயம் ஈறுகளை அழுத்தி கொடுத்து வர உறுதியாகும். 349. பல்லில் சீழ்வடிதல். பிரம்மதண்ட இலை எரித்து சாம்பல் வைத்து பல் தேய்த்து வர பல் ஆட்டம், பல் சொத்தை, பல் கரை, பல் சீழ்வடிதல் தீரும். 50. பல்வலி, பல் அரணை தீர கண்டங்கத்திரி பழத்தை நெருப்பில் இட்டு வாயில் புகைப்பிடிக்க குணமாகும். 351. பல் கூச்சம், ஈறு வீக்கம் தீர புளியங்கொட்டை தோல், கருவேலம்பட்டை தோல், உப்பு கலந்து பல் துலக்கலாம். 352. பல் முளைக்கும் போது ஏற்படும் பேதி நிற்க பேய் மிரட்டி இலைச்சாற்றை 5 துளி வெந்நீரில் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். 353. பல் உறுதியாக காலை இரவு இருவேளை கட்டாயம் பல் துலக்க வேண்டும். சாப்பிட்ட பின் பல் துலக்கி விடுவது மிக நன்று. 354. ஈறு பலமடைய மாசிக்காயை தூளாக்கி நீரில் காய்ச்சி வாய் கொப்பளிக்கலாம்.